ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் R withR. நான் இன்றைக்கு உங்களுக்கு மட்டன் லிவர் பிரட்டல் செய்து காட்டப்போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க செய்முறையை பார்ப்போம். ஐநூறு கிராம் மட்டன் லிவர், ஒன்றரை வெங்காயம் நீளமாக வெட்டி வச்சிருக்கிறேன், கறிமிளகாய் ரெண்டு, ஒரு தக்காளி, ஒரு டீஸ்பூன் சின்ன சீரக பவுடர், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரக பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மசாலா தூள், ஒரு நாலு பச்சை மிளகாய். ஈரலை மஞ்சளும் உப்பும் போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு அவிய விடணும். ஒரு நூறு மில்லி லிட்டர் தண்ணி விட்டு அதோடு சேர்த்து ரெண்டு பிரியாணியில் போடுறேன். மஞ்சள் கொஞ்சம் போட்டு உப்பும் கொஞ்சம் போட்டுட்டு அவிக்கணும். இன்னும் கொஞ்சம் விட்டு நாங்கள் முதல் கறி மிளகாயை பொரிச்செடுப்போம். இப்போ வெங்காயத்தை வதக்குவோம். வெங்காயம் பொன்னிறமாகும் வரைக்கும் வத வதக்கணுமா. இதோட பச்சை மிளகாயை சேர்ப்போம். இப்போ வெங்காயம் பதத்துக்கு வந்துட்டு அதோட தக்காளியை சேர்ப்போம். இப்போ தக்காளி வதங்கிட்டுது, அதோட ஈரலை சேர்ப்போம். இப்போ அடுப்பை மீடியம் ஆக்கிட்டு சிறிது நேரம் மூடி வைப்போம். இப்போ இதோட மசாலாத்தூள், பெருஞ்சீரகத்தூள், இதோட பொரிச்சு வச்ச கறி மிளகாயும் போட்டு சேர்க்க போகிறேன். இப்போ கருவேப்பிலையும் ஈரல் அவிக்கும் போது உப்பு சேர்த்து அவிச்சிருக்கு. ஆனால் சேர்க்க வேணாம், இதுக்கு பார்த்துட்டு விரும்பினா சேர்க்கலாம், உங்களுக்கு காணாட்டி சேர்க்கலாம். இப்போ கடைசி கடைசியாக கொரியண்டா சேர்ப்போம். இப்போ டேஸ்டியான மட்டன் லிவர் ரெடி.